ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஒன்று. சம்பவ காண்டம். அதில் இருபத்தி ஏழு. ஆறுமுகன் ஓர் உருவமான கதை. சிவபெருமான் நவ வீரர்கள் ஒன்பது பேரையும் நோக்கி, என் பிள்ளைகளே, மிகுந்த பராக்கிரமசாலியும் அழிவில்லாதவனும் தேவர்களின் பகைவர்களை அழிப்பவனுமான பார்வதி தேவியின் குமாரன் முருகனே உங்களுக்குத் தலைவனாவான் என்று கூறினார். பிறகு அவர் அந்த ஒன்பது வீரர்களுக்கும் தனித்தனியே பெயர்களையும் சூட்டினார். பிறகு பார்வதி புத்திரனின் முகத்தை பார்க்க விரும்பிய அவர் பார்வதி தேவியோடு எருது வாகனத்தின் மீது ஏறியமர்ந்து கொண்டு கங்கா நதி தீரத்தை நோக்கி புறப்பட்டுச் சென்றார். புத்திரனை பார்க்க விரும்பும் ஆனந்தத்தால் அதிக அன்புடையவருமானார். அப்போது அவருடைய பிரயாணத்தை அறிவிக்கும் விதத்தில் டகம், பேரி, சங்கு, காகலம் முதலான வாத்தியங்களை பிரதம கணங்கள் செவிக்கு இனிமையாக வாசித்து முழங்கினார்கள். கணத் தலைவர்கள் அனைவரும் தங்களது கரங்களில் பலவிதமான அஸ்திர சஸ்திரங்களையும் பிடித்து கொண்டு ரதங்களிலும் யானைகளிலும் குதிரைகளிலும் ஏறியமர்ந்து கொண்டு பரமசிவனோடு புறப்பட்டுச் சென்றார்கள். அவர்களில் சிலர் கால்நடையாகவும் செல்ல முற்பட்டனர். மனோகரமான முககாந்தி படைத்த பத்து லட்சம் ருத்ர கன்னிகைகளும் தேவதாசிகளும் சிவபெருமானுக்கு முன்னால் சென்றார்கள். மகாதேவனுக்கும் மகாதேவிக்கும் சமீபத்தில் நின்றபடி சூரியன் சந்திரன் இருவரும் மிகுந்த பயபக்தியோடு வெண்குடைகளை பிடித்தார்கள். ஹாலாஹ்ய சுந்தரன் என்ற திருநாமத்தை பெற்றிருக்கும் மகேஸ்வரன் தம் குமாரனுக்கு அருகில் மிகுந்த அன்பு பூரிப்போடு சென்றார். அப்போது வாத்திய கோஷங்களின் மூலமாக அவருடைய வருகையை அறிந்து கொண்ட மகாவிஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் மகேஸ்வரரை எதிர்கொண்டு வரவேற்பதற்காக முன்னேறி வந்தார்கள். அத்தேவர்களோடு மகாதேவனும் ஒரு கண நேரத்திற்குள் நாணற்காட்டை வந்தடைந்தார். அதே சமயத்தில் தன் தாய் தந்தையரை காண ஆவல் கொண்ட ஆறுமுகனான சுப்பிரமணியரும் ஆறு குழந்தைகளாக தாமரை மலர்களில் வீற்றிருந்தார். அக்குழந்தைகளுக்குப் பக்கத்தில் கார்த்திகை நட்சத்திரப் பெண்களும் பணிவிடை புரிந்த வண்ணம் நின்று கொண்டிருந்தார்கள். சிவபெருமானோ பார்வதி தேவியோடும் மருத் கணங்களோடும் பிரமத கணாதிபர்களோடும் மாத்ருகா கணங்களோடும் தம் புதல்வனைப் பார்ப்பதற்காக வான வீதியில் பரபரப்போடு வந்தார். தம் புதல்வனை தம் மூன்று கண்களால் பார்த்த பரமேஸ்வரன். பார்த்த பிறகும் திருப்தியடையாத அவர் தம் தேவியை அன்புடன் நோக்கி, தேவியே, நம் குமாரன் தாமரை மலர்களின் மீது ஆறு உருவங்களாக மிக அழகாக அமர்ந்திருப்பதைப் பார். உலகங்களின் துன்பங்களை போக்கும் இந்த புத்திரனால் நீ வீரமாதாவாக ஆனாய் என்று கூறினார். தம் நாயகர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பார்வதி தேவியோ ஒரு நொடிக்குள் ரிஷபத்திலிருந்து கீழே இறங்கி ஆறு குழந்தைகளையும் ஒன்று சேர்த்து மார்பில் இறுகக் கட்டியணைத்து உச்சி முகர்ந்தாள். பிறகு அந்த ஆறு குழந்தைகளையும் கட்டியணைத்து ஒரே உருவமாகச் செய்தாள். இரண்டு கால்களும் பன்னிரண்டு தோள்களும் ஆறு முகங்கள் பதினெட்டு கண்கள் இத்தகைய தோற்றத்தோடு கந்தன் விளங்கினான். புத்திர பாசம் மேலிட்ட பார்வதி தேவி அக்குழந்தையை எடுத்து தனது மடி மீது வைத்து கொண்டு ஸ்தனங்களில் ஊறிப் பெருகும் தாய்ப்பாலை ஒரு பொற்கிண்ணத்தில் ஆறுமுகனுக்கு எடுத்துப் புகட்டினாள். குழந்தை முருகனும் தம் அன்னையின் மடியில் இருந்தபடியே விளையாட்டாக தம் ஆறு முகங்களினாலும் தாமரை மலரின் பிரகாசம் வாய்ந்த கடைக்கண்களால் தன் தாயின் முகத்தை பார்த்து கொண்டே கல்வியும் ஞானமும் நிறைந்த அந்த பாலை குடித்து மகிழ்ந்தது. அம்மாதிரி குழந்தை தன் தாயின் பாலை குடிக்கும்போது நீரில் சிந்திய பால் துளிகளை பராசர முனிவரின் சாபத்தினால் மீன் வடிவம் கொண்டிருந்த முனி குமாரர்கள் குடித்தார்கள். உடனே அவர்கள் சாப விமோச்சனம் மீனுருவத்திலிருந்து விடுபட்டவர்களாக தங்கள் சுய வடிவத்தை அடைந்தார்கள். அதன் பிறகு பார்வதி தேவி காளை மீது அமர்ந்திருக்கும் தன் நாயகரிடம் குழந்தை முருகனை எடுத்து கொண்டு போய் அக்குழந்தையை அவருடைய மடி மீது அமர்த்தினாள். அப்போது தந்துபி முதலான வாத்தியங்கள் பெரு முழக்கமிட்டன. ஜெய ஜெய என்ற மங்கள ஒலிகள் வானளாவ எதிரொலித்தன. பார்வதி பரமேஸ்வரர்களின் திருமுடிகளின் மீது மலர் மாலைகள் பொழிந்தன.
தண்டங்களோடும் ஜடாமகுடங்களோடும் விளங்கும் சித்தர்களும் மகரிஷிகளும் ஆனந்தத்தால் நடனமாடினார்கள். அக்குழந்தையை வைத்து கொண்டிருக்கும் தம் பத்தினியை சிவபெருமான் தம்மோடு எருது வாகனத்தின் மீது ஏற்றி வைத்து கொண்டு ஆறு கார்த்திகை பெண்களையும் பார்த்து, நீங்கள் குழந்தை முருகனுக்கு நீண்ட நாட்களாக ஸ்தன்யை பால் கொடுத்து வளர்த்து வந்ததால் இந்த முருகன் உங்கள் பெயரால் கார்த்திகேயன், கிருத்திகா நட்சத்திரத்தின் மகன் என்ற பெயராலும் அழைக்கப்படுவான். இந்த உலகிலுள்ள மனிதர்கள் அனைவரும் இன்று முதல் உங்கள் தினமாகிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று இந்த முருகனின் பிரியத்திற்காக விரதம் அனுஷ்டிப்பார்கள். அவ்வாறு விரதம் அனுஷ்டிக்கும் மெய்யன்பர்களுக்கு அவரவர்கள் விரும்பிய வரங்களை இந்த முருகன் மனமுவந்து அளித்து வருவான். இதில் ஐயமே இல்லை. புத்திரனை பெற விரும்புவோர் புத்திரர்களையும், பத்தினியை விரும்புவோர் பத்தினியையும், செல்வத்தை விரும்புவோர் அளவிட முடியாத செல்வத்தையும், பசுக்களை விரும்புவோர் அளவிறந்த பசுக்களையும், வித்தையை விரும்புபவன் வித்தைகளையும், இவைகளில் ஒன்றையும் மனதால் விரும்பாதவன் மோட்சத்தையும் அடைவான். குமார கடவுளான ஸ்ரீ சுப்பிரமணியரின் அவதாரத்தை கூறும் இந்த அத்தியாயத்தை அன்புடன் கேட்கும் பெண்கள் ஒரு மலடியாக இருந்தாலும் அவள் முருகனுக்கு ஒப்பான ஒரு நல்ல புத்திரனை நிச்சயம் அடைவாள் என்று திருவாய் மலர்ந்தருளினார். அதன் பிறகு தயாநிதியான பரமேஸ்வரர் தேவியரோடும் குமாரனை கையில் எடுத்துக்கொண்டு திருமால், நான்முகன், தேவர்கள், யோகிகள் ஆகியவர்களால் வணங்கி வழிபடும் நிலையில் தம் பூதகணங்களோடு தம் வாசஸ்தலமான திருக்கைலை மலை சென்றார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.